ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயம்புத்தூர் Sridhar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சிந்தனை தூரல் சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, கடமைகளும் கவலைகளும் நாம் நினைத்தால் இருந்து கொண்டே தான் இருக்கும். எப்படி தெரியுமா? கடமைகளை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கடமைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். கவலைகளில் மூழ்கி இருப்பவர்களுக்கு கவலைகளும் இருந்து கொண்டே தான் இருக்கும். கிழிந்த புத்தகமாயினும் ஒரு வரி போதும் புத்தகத்தின் மதிப்பை தெரிய. வெற்றி பெற நாம் அடையாளமாக அவமானம், தோல்வி, வறுமை இவையெல்லாம் நம்மை நல்ல சிலையாக மாற்றும் சிற்பிகள். அதனால் அவற்றை எண்ணி வருந்தாதீர்கள். அரிய செயல்கள் அனைத்துமே விடாமுயற்சியாலேயே அடைய பெற்றன, வெறும் வலிமையால் மட்டுமல்ல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நம் முயற்சியால் மட்டுமே உருவானது. கவலைகள் நினைத்தால் இருக்கும், கடமைகளும் செய்தால் கடமைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். எதுவுமே நாம் நினைத்தால் மட்டுமே இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் பண்ணுங்கள். Thank you.